மருதமல சத்தியமாகவும் அறுபடையும் சண்முகா.
அறுபடையும் சண்முகா எங்க நெஞ்சுக்குள்ளதான்.
ஹலோ வணக்கங்க. வணக்கம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு நான் வந்திருக்கிறேன். ராமாயி சாலை, திருப்பூர் மாவட்டம், கம்மாளக்குட்டை ஊராட்சிங்க. மருதமலை ஆண்டவர் திருக்கோயிலுங்க. அவர் வந்து ஒரு சாமிஜி வந்து பார்த்திங்கன்னா முருகனை வழிபட்டுட்டு இருந்து அவருக்கு கனவுல வந்து சொல்லி அவர் அந்த கோயில் கட்டி பெ பெரிய அளவில் வந்து கோயிலை வந்து வழி நடத்திட்டு வராருங்க அவர் வந்துங்க. இப்போ அந்த கோயில் வந்து நான் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்தேங்க. முருகர் மட்டும்தான் இருந்தாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளவோ டெவலப், இடும்பன் சிலை வைத்திருக்காங்க, வள்ளி தேவானை. அப்போ பார்த்தீங்கன்னா சிவனும் வந்துட்டார், பட்டீஸ்வர பெருமாள், விநாயகர், ஐயப்பன் ஐயப்பன் கோயிலும் அமைச்சிருக்கிறாருங்க. இப்போ கோயில் பார்த்தீங்கன்னா சிறப்பாக நடைபெற்று வந்துட்டுருக்குங்க. கோயிலுக்குள்ளே போய் நம்ம பார்க்கலாம். சிவபெருமான், பட்டீஸ்வர பெருமான், விநாயகர் பெருமான். அப்படியே சுற்றி வந்தீங்கன்னா கோபுரம், ராஜகோபுரம் பார்த்துங்க. இது வந்து மருத மலையில் இருக்கிற மாதிரி மருத மரங்க. மருத மரம் வந்து இங்கே வீச்சமாக அமைஞ்சிருக்குங்க. இந்த மருத மரத்தில் என்ன நினச்சி வேண்டி நம்ம கட்டணும்னாலும் எல்லாமே நடைபெறுதுன்னு மக்கள் சொல்கிறாங்க. வள்ளி தேவானை சமேத அம்மா அம்மா மருத மரத்தை ஒட்டியே ஸ்ரீ ஐயப்ப பெருமாளுமே இங்கே வந்திருக்காரு. சிறப்பாக இவரையும் வழிபட்டு வந்துட்டுருக்காங்க. ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்பன். சாமி, இந்த ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்திருப்ப கோயிலுக்கு முன்னையோட நீங்கள் சிறப்பாக நடத்தி வரீங்க. இனி இந்த கோயிலோட சிறப்புமே எல்லாத்தையும் நான் கேட்டேன். மக்கள் வந்து எல்லாமே நல்லது, நல்லா எது வேணுனாலும் நடக்குது. முருகனை நம்பி அனைவருமே வராங்க. இந்த கோயில் பற்றி மறுபடி இன்னொரு சிறப்புமே நீங்கள் மக்களுக்காக சொல்லணும் சாமி. சொல்லுங்கள் சாமி.
ஆன்மீக மெய்யன்பர்களுக்கும் பக்தகோடி பெருமக்களுக்கும் வணக்கம். அடியேன் ராமாயசாலை மருதமலை ஆண்டவர் முருகன் திருக்கோயிலிருந்து மருதாசல சித்தர் மருதாசல அடிகளார் பேசுகிறேன் சாமி. நீங்கள் கேட்டது வாஸ்தவம் தான். இந்த மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு முன் இந்த தரைத்தளமாக இருந்தது. அதன் பிறகு மக்களுடைய ஆதரவாலையும் எல்லா அன்பர்களுடைய ஆதரவாலையும் இந்த திருத்தலம் வேண்டவங்களுக்கு வேண்டபடி கேட்டது கிடைக்குதுங்க. எம்பெருமான் மருதமலை ஆண்டவர்.